நம்ம வாலிபர்களை குறித்ததான காரியத்தில் உலகளாவிய இப்பொழுது எதிர்மறையான சட்டங்கள் இயற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ரொம்ப வினோதமான சட்டங்கள்னு கூட நம்ம சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், சில நாடுகளிலே இப்பொழுது மேற்கத்திய நாடுகளிலே இந்த சட்டங்கள் வந்து நடைமுறைக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைய ஸ்கூல்லேருந்தே நம்ம ஜெண்டர் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஜெண்டர் சொல்லக்கூடாதுன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிள்ளை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத வந்து அந்த பிள்ளைக்கு நம்ம சொல்லக்கூடாது. காலங்கள் கனிந்து வந்து அந்த பிள்ளையா தன்னை யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ளுதோ அதுக்கப்புறம் அந்த பிள்ளை தன்னை வந்து ஆணாகவோ பெண்ணாகவோ அவங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், தன்னை அவங்க முன்னிறுத்தி கொள்ளலாம். நான் ஒரு ஆண் பெண் அப்படின்னு சொல்லி. இது என்ன வினோதமாக இருக்குது, இது என்ன பெக்குலியராக வித்தியாசமாக இருக்குது, இது என்ன அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இதை கேட்டபோது நானும் அப்படி தான் யோசித்தேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த பிள்ளைகளுடைய தனி உரிமையில் நாம் தலையிடுறோமா? அதாவது பின்னாடி வளர்ந்து அவர்கள் தன்னை பெண்ணாக நினைத்து கொண்டால், ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது டிரான்ஸ்ஜெண்டர் இல்லாமையே, அந்த குறைபாடே இல்லாமல் ஒருவேளை தான் பெண்ணாக இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க பெண் தானாமா, ஆணாக இருக்கணும்னு ஆசைப்பட்டா ஆண் தானாமா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நாம் அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி சொல்லிக் கொடுக்கக்கூடாது. நீ ஆணு, நீ பெண்ணு, ஆண் ட்ரெஸ் போட்டு அந்த பிள்ளையை நம்ம ஒரு ஆணாக வளர்க்கக்கூடாது, பெண் ட்ரெஸ் போட்டு அந்த பிள்ளையை நம்ம பெண்ணாக வளர்க்கக்கூடாது. நம்ம நார்மலாக அவங்கள வளர்க்கணும். அதற்கு பிறகு அவர்களாகவே தெரிந்து கொள்ளணும். பாருங்கள், ஆண்டவர் ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஆண் பெண் என்கிறதான அந்த ஜெண்டரோட தான் கர்த்தர் படைச்சிருக்கிறார். இவங்க அதை சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வளர்ந்த அந்த பிள்ளை தன்னை ஆணாக தெரிந்து கொள்ளட்டும், பெண்ணாக தெரிந்து கொள்ளட்டும், நீங்கள் ஏன் ஃபோர்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டாலும், ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் அந்த பிள்ளையை நம்ம என்ன சொல்லி வளர்ப்போம், எப்படி அந்த பிள்ளையை நம்ம வைப்போம், என்ன பேர் வைப்போம், இது எல்லாமே பாருங்கள் ஒரு கன்ஃபியூஷன், ஒரு வினோதமான ஒரு காலகட்டத்துக்கு. அதாவது நம்ம ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, பூமியானது சீர்கேடினால் நிறைந்திருந்தது, கொடுமையினால் நிறைந்திருந்தது அப்படின்னு சொல்லி, இது அதை விட மோசமான கண்டிஷனுக்கு இப்போ போயிட்டே இருக்குது. இதனுடைய உச்ச நிலைமை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ நான் சொல்கிறது கனடாவில் இருக்கக்கூடியதான ஒரு வகையான காரியம், சட்டம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் தன்னை பெண்ணாக நினைத்து கொண்டால் அவன் பெண் தானாமா, அவனை ஆண் பெண் ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு அவன் வந்து ஒரு பெண்ணாக நினைத்து கொண்டான் என்றால் பொது கழிப்பிடங்களுக்கு போகும்பொழுது பெண்ணுடைய கழிப்பிடங்களுக்கு அவன் போகலாம். ஏன் அப்படின்னா அவன் தன்னை பெண்ணாக நினைத்து கொண்டான், அவனை நம்ம தப்பாக எடுத்துக்கக்கூடாது. தெரியாமல் வந்துட்டீங்களா அப்படின்னா இல்லை இல்லை, அவன் தெரிஞ்சுதான் வரான், ஆனால் தன்னை பெண்ணாக வச்சுக்கிட்டானாமா, அவனை நம்ம குற்றப்படுத்தக்கூடாதுங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. எவ்வளவு கொடுமை இந்த பூமியான போயிட்டு இருக்குது பாருங்களேன். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நோவாவின் காலத்தில் எப்படி இருந்ததோ மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் இருக்கும். நோவா காலத்தில் எப்படி இருந்தது நமக்கு தெரியாது, கர்த்தர் என்னென்ன காரியங்கள் அங்கே இருந்ததுன்னு சொல்லலை, 1-2 காரியங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ இருக்கிற இந்த நிலைமை பார்த்தீங்கன்னா மிக கொடுமையாய் போய் கொண்டிருக்கிறது. பிள்ளைகளை சிறு வயது முதல் கொண்டே, அதாவது பிறக்கிறதுலேருந்து பிசாசு கண்ட்ரோலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பின்னாட்களிலே ஒருவேளை ஆண் குழந்தைய நீங்கள் பெண்ணாக கூட வளர்க்கலாம், பெண் குழந்தைய ஆணாக கூட வளர்க்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு கூட இவங்க போயிடுவாங்க. நீங்கள் நினச்சா, பெற்றோர் நினச்சா அந்த ஆண் குழந்தைய பெண்ணாக வச்சுக்கங்கன்னு வேற மாதிரி கூட போவாங்க.
முடிவு காலத்தை நோக்கி நாம் ரொம்ப கொடுமையான காலத்தில் நாம் இருக்கிறோம். இதை விட இன்னும் மோசமான கண்டிஷன் என்ன வரும் போன்று நம்மளால் கற்பனையே பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது.